அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் காளையார் கோயிலில் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வைகாசி விசாக திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவகங்கை பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய காளையார் கோயிலில் இருக்கக்கூடிய அருள்மிகு சௌந்தரநாயகி அம்பாள் சமேத அருள்மிகு சோமேஸ்வர சுவாமி திருக்கோயிலோட வைகாசி விசாக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. தொடர்ந்து இந்த திருவிழா பத்து நாட்கள் நடைபெற உள்ளது. மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று பதினைந்து மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. கொடியேற்றம் நடைபெற்ற நாள்ல இருந்து தினமும் சுவாமியும் அம்பாளும் பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காங்க. நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. ஆறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று பொய்ப்பிள்ளையை மெய்ப்பிள்ளையாக்கிய நிகழ்வு நடைபெற உள்ளது. ஏழு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நடராஜர் அபிஷேகம் நடைபெற உள்ளது. எட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணியில இருந்து ஐந்து மணிக்குள்ளாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருள இருக்காங்க. அன்று காலை பத்து மணி அளவுல தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொள்வோம், சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.